ஈசா கார்மெண்ட்ஸுடைய எம்டி அன்பு சகோதரர் அண்ணன் ஈசா சாதிக்கன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய ஈசா சாதிக்கன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே இருக்கையில் அமருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். மரியாதைக்குரிய ஈசா சாதிக்கன் அவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் சால்வைகள் அணிவிக்கப்படுகின்றது. நன்றி. ஜஸாக்கல்லா ஹைரன்.
இந்த இனிய விழாவிற்கு இந்த விழாவில் துவக்கி துவக்க உரை செய்த அல்ஹாஜ் சித்திக் ஹஜ்ரத் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய அல்ஹாஜ் இப்ராஹிம் ஹஜ்ரத் அவர்களுக்கும், அலங்கியம் சையத் இப்ராஹிம் அல்ஹாஃபில் சல்மான் பாரிஸ் ஹஜ்ரத் அவர்களுக்கும், நம்மிடையே நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை புரிந்து கண்ணியப்படுத்தி சிறப்பித்து தந்த வே முத்துராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும், நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக விளங்குகின்ற ரோல் மாடலாக இருந்து கொண்டிருக்கின்ற கே ஆர் நாகராஜன் ராம்ராஜ் காட்டன் அவர்களையும், எஸ்எம்பி மூர்த்தி அவர்களையும், இன்னும் மதிப்பிக்கும் மரியாதைக்கும் உரிய நண்பர் ஈஸ்வரன் சுவாமி அவர்களையும், அமிர்தம் ஈஸ்வரன் மகேந்திரகுமார் அவர்களையும், இன்னும் இந்த இனிய விழாவிற்கு அதனை சிறப்பித்து கொண்டிருக்கின்ற ஆலிம் பெருமக்கள் மௌலவி முஜிபுல்லா மௌலானா அவர்களையும், அகமது சிமால் அவர்களையும், மௌலானா சுல்தான் ரசாதி அவர்களையும், இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் சலாத்தையும் தெரிவித்து கொண்டு, இங்கு நேரம் கடந்து விட்டது. பதினோரு மணிக்கு ஆரம்பித்த ஃபங்க்ஷன் அப்படி இழு கொஞ்சம் கொஞ்சம் இழுவையான மாதிரி இழுத்து இப்போ மணி ஒன்றையாயிருச்சு. இந்த சபையில் அமர்ந்திருந்த நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. என்ற போதிலும் இந்த த நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்து இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். பொறுமையுடன் இங்கே நிறைய பேர் நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இறைவன் கூறுகின்றான், இன்னல்லாக மகசாபிரீன், நான் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றேன் என்று இறைவன் கூறுகின்றான். இது நீங்கள் அறிந்த விஷயம்தான். திருமறை குரானில் கூறப்படுகின்றது. இன்னும் பல மொழிகளாக கூட கூறப்படுகிறது. பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆக இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியை இதன் இதனுடைய அந்த கால தாமதத்தை நாம் பொறுத்து கொண்டதனால் அதற்கும் நமக்கு நன்மைதான் கிடைக்கும். இங்கே அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அந்த நன்மை உண்டு. அது பல மடங்காக இறைவன் புறத்திலிருந்து வரும். நான் சுருக்கமாக ஒரு விஷயத்தை கூறி முடித்துக் கொள்கின்றேன்.
இங்கே காஜா அவர்களை எப்படி பாராட்டுவது என்றே தெரியவில்லை. ஆஃபீஸ்க்கு வருவாங்க, இந்தமாரி இப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் வருவாங்க. விடாப்பிடியாக தொடர்ந்து தொடர்ந்து வந்து இந்த அடி மேலே அடி அடித்தா அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாரி அவங்க தொடர்ந்து அந்த முயற்சியிலேயே ஈடுபட்டு இந்த ஒரு சிறப்பான இது இறைவனுடைய கிருபையினால் இது நிகழ்ந்து இருக்கிறது என்றாலும் தங்களது உடல் உழைப்பை கொண்டும் மனதின் அந்த ஊக்கத்தை கொண்டும் இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு மண்டபத்தை அவர்கள் இது ஒரு முடித்து காட்டியிருக்கிறார்கள் என்றால் உண்மையிலேயே அவர்கள் பாராட்டுக்குரியவர். நம் அனைவருடைய துவாவும் பிரார்த்தனையும் அவர்களுக்குரியது என்று கூறிக்கொண்டு, பொதுவாக அவர் இந்த விழாவிற்கு பார்த்தா நான் ஏதோ ஒரு மாதிரி நினச்சேன். ஆனால் இங்கே அனைவரையுமே அவங்க இணைச்சிருக்கிறாங்க, யாரையுமே விடலை, எல்லோரையும் இணைத்து அவருடைய அந்த இனிய சுபாவம், எளிமையான அந்த குணம் நீங்கள் அனைவரும் அறிந்தது தான். அதை கொண்டு இங்கே அனைவரையும் அனைத்து தரப்பினரையும் இணைத்திருக்கிறார்கள். இங்கே அருமையான முறையில் எனக்கு ஒரு ஒரு அவருக்கு நான் நன்றி சொல்லணும் என்னென்னா, இன்றைக்கி அண்ணன் ராம்ராஜ் அவர்களை இந்த மேடையிலே சந்தித்து அவரோடு சிறிது நேரம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை கூட கொடுத்ததற்காக காஜா அவர்களுக்கு மறுபடியும் நன்றி கூறிக்கொண்டிருக்கின்றேன். பொதுவாக ராம்ராஜ் அண்ணன் அவர்கள் வேதாந்திரி மகரிஷி அவருடைய இதில் ஈடுபாடு கொண்டவர்கள். ஜாதி மதம் கடந்து மொழி கடந்து இன்னும் ஆன்மீக அடிப்படையிலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டு சமுதாய பணிகளிலும் தொழிலிலே முன்னோடியாக இருந்த போதிலும் சமுதாய பணிகளிலும் மக்கள் சேவையிலும் அவர்கள் என்றென்றும் குறைவு செய்வதில்லை, குறைவு செய்ததும் இல்லை. ஆகவே அத்தகைய இந்த நிலைப்பாட்டை ஏற்படுத்தியது வேதாந்திரி மகரிஷி அவருடைய தத்துவங்களாக இருக்கலாம், அல்லது வேதங்களில் காணப்படுகின்ற அந்த செய்திகளாக இருக்கலாம். பொதுவாக இந்து மதமாக இருந்தாலும் கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் இவற்றிற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியவை வேதங்கள் தான். பொதுவாக வேதாந்திரி மகரிஷி அவர்கள் கூறுவார்கள், ஒவ்வொரு மதங்களிலும் வழிபாட்டு முறைகள் கட்டாயமாக பின்பற்றப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஒவ்வொன்றிலும் இரண்டு இருக்கின்றது. ஒன்று வழிபடும் முறைகள், இன்னொன்று அறநெறி. வழிபடும் முறைகளில் சில சில வேற்றுமைகள் இருக்கும், ஒன்று போல இருக்காது. அதில் சில பிரிவுகளும் வேற்றுமைகளும் உண்டு. ஆனால் அறநெறியை பொறுத்தவரையில் ஒன்றுதான் இருக்கிறது என்று கூறுவார்கள். அறநெறியின் அடிப்படையாக விளங்கக்கூடியது ஏழை எளியவர்களுக்கு நம்மால் இயன்றவரை நாம் செய்யக்கூடிய அந்த சேவைகள், உதவிகள் இவை அனைத்தும் அறநெறியாக இருக்கிறது. மேலும் பண்புகள், அதாவது இறைவனுடைய பண்புகளில் முதன்மையானது கருணையாளன், அன்புடையவன் என்கின்ற அந்த பண்புகள். அந்த கருணையையும் அன்பையும் இரக்கத்தையும் சமூகங்களுக்கிடையே, முதலாவதாக தங்கள் குடும்பத்தார்களிடையே, பெற்றோர்களிடையே, தங்களுடைய உறவினர்களிடையே, அண்ணன்மார், தம்பிமார், தங்கைமார், குழந்தைகளுக்கிடையே, இன்னும் அண்டை அயலார்களுக்கிடையே, மற்ற தொழில் தொடர்பு உடையவர்களுக்கிடையே, நண்பர்களுக்கிடையே கருணையையும் அன்பையையும் யார் போதிக்கிறார்களோ, அதனை பின்பற்றுகிறார்களோ, இதுவும் அறநெறியை சார்ந்தது என்று அவர்கள் விளக்கி கூறுவார்கள். திருமறை குரானில் ஒரு அத்தியாயத்தில், அறுபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் கூறப்படுவது என்னவென்றால், உங்களிலே செயல்களால் யார் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காகவே மௌத்தையும் ஹயாத்தையும் நான் உண்டாக்கினேன் என்று இறைவன் கூறுகின்றான். அதாவது குணங்களால் நற்செயல்களால் யார் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காகவே பிறப்பையும் இறப்பையும் உண்டாக்கினேன். அதை கொண்டு உங்களுடைய வாழ் வாழ்வை கால் வாழ்வு காலமானது தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வாழ்வு காலத்தில் யார் கருணையை மேற்கொள்கின்றார்கள், அன்பை மேற்கொள்கின்றார்கள், அறநெறியை நற்செயல்களை யார் கடைபிடிக்கின்றார்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் இந்த வாழ்வு மனிதர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக திருமறை குரான் கூறுகிறது. இன்னும் எண்ணற்ற, நீங்கள் எந்த வேதத்தை எடுத்து பார்த்தாலும் அதில் அறநெறியை போதிக்கக்கூடிய கருத்துக்களை பார்ப்பீர்களானாலும் ஒன்று போலவே இருக்கும். அதில் எந்த வேதங்களுக்கு இடையிலே எந்த கருத்து வேறுபாடோ முரண்பாடோ இருக்காது. உதாரணமாக இங்கே முதலில் பேசிய ஹஜ்ரத் அவர்கள் இது ஒரு வக்பு சொத்து என்று சொன்னார்கள். இந்த வக்பு சொத்தின் மீது இப்படி ஒரு அழகான மண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது. வக்பு சொத்து என்றால் ஒருவர் தன்னுடைய சொத்தை இந்த பள்ளிவாசலுக்கு தானமாக வழங்குவது வக்பு என்று அதன் பொருளாக இருக்கின்றது. இதேதான் ஒவ்வொரு வேதங்களிலும் கூறப்படுகின்றது. நான் இங்கே எல்லோ எல்லா சமூகத்தாரும் இருக்கின்ற இந்த சபையிலே கருட புராணத்திலிருந்து ஒரு சிறு இதை கூறி நான் முடித்துக் கொள்கின்றேன். பல பேர் அறிந்திருப்பீர்கள், நிறைய பேர்த்துக்கு தெரியாது. பெருமாள் அவர்களிடம் கருடன் அவர்கள் பேசுகின்ற அந்த உரையாடல் தான் கருட புராணமாக எழுதப்பட்டிருக்கின்றது. அதிலே பல விஷயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இடம்பெறக்கூடியது வந்து மொத்தம் எழுபதினாயிரம் நரகங்கள் இருப்பதாக அதில் கூறப்படுகின்றது. அதிலே பிரசித்தி பெற்ற நரகங்கள் இருபத்தி எட்டு என்று கூறி அந்த இருபத்தெட்டு நரகங்களுடைய வர்ணனைகள் அங்கே கூறப்படும்.
எந்த ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு தீங்கிழைக்கின்றானோ அல்லது துன்பத்தை தருகின்றானோ அவன் நிச்சயமாக அந்த நரகத்தை அவன் அடைந்தே தீருவான் என்றும், என்னென்ன வகையான துன்பங்களை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஏற்படுத்துகிறான் என்பதை விளக்குவதே அந்த புராணத்தினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஒவ்வொரு மனிதனும் இந்த நரகத்தை அடைந்தே தீருவான் என்று பெருமாள் கூறுகின்றார். இது கருடனுக்கு சிறு குழப்பமாக இருக்கிறது. எல்லோருமே நரகத்தை அடைவார்களா என்று கேட்கும் பொழுது, ஆம், எல்லோருமே அடைவார்கள் என்று சொல்லும் பொழுது, இதிலிருந்து தப்பித்து கொள்ள ஏதாவது வழி இருக்கிறதா என்று கருடன் கேட்கின்றார். தப்பித்து கொள்ள வழியே இல்லை, ஆனால் ஒரே ஒரு வழி இருக்கிறது என்று பெருமாள் கூறும் பொழுது, அது என்ன வழி என்று கேட்கும் பொழுது பெருமாள் கூறுகின்றார், ஒரு மனிதன் மூன்று தானங்களை செய்ய வேண்டும். அவ்வாறு அந்த மூன்று தானங்களை செய்தால் அவன் நரகத்தை விட்டு தப்பித்து கொள்வான், சொர்க்கத்தை அடைவான், அவன் ஆத்மாவும் சாந்தி பெறும் என்று கூறுகின்றார்கள். அது என்ன மூன்று என்றால், பூதானம், கோதானம், தானிய தானம் என்று விளக்கப்படுகிறது. பூதானம் என்றால் பூமி தானம். அதாவது நிலமற்ற ஒரு ஏழை குடும்பத்தாருக்கு, வறுமை கோட்டு கீழே அல்லாடக்கூடிய அந்த அனாதை குடும்பத்தாருக்கு யார் ஒருவர் சிறிது நிலம் தானமாக வழங்குகின்றாரோ அவருக்கு அந்த நிலத்தை வழங்கி ஏதோ ஒரு ஆளா பிளாக் வச்சு கட்டி கொடுத்து அவங்களுக்கு அந்த வீட்டை வந்து கொடுக்கும் பொழுது அந்த முதல் இது நிறைவேறுகிறது, பூதானம் நிறைவேறுகிறது. ரெண்டாவது கோதானம் என்று சொல்கிறார். பசுமாட்டை வாங்கி ஒரு ஏழை குடியானவனுக்கு தானமாக வழங்க வேண்டும். மூன்றாவதாக தானிய தானங்கள். ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழை எளியவங்களுக்கு மாதா மாதம் அனைத்து தானியங்களையும் தானமாக வழங்க வேண்டும். ஆக இந்த பூதானம், கோதானம், தானிய தானம் இத்தகைய தானங்களை எவர் செய்கின்றாரோ அவர் இறைவனுடைய அன்பை பெற்றுக்கொள்கின்றார் என்று அந்த கருட புராணத்தில் வாழ்க்கையினுடைய வெற்றிக்கான அந்த சூட்சுமம் அங்கே சொல்லி காட்டப்படுகின்றது. இதையேதான் கடைசியாக வள்ளலார் அவர்களும் கூறினார்கள். ஜீவகாருண்யமே இறைவனை நெருங்கக்கூடிய வழி என்று அவர்கள் கூறினார்கள். யார் ஒருவர் ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்கின்றாரோ தன்னுடைய உறவினர்கள் மீதும் குடும்பத்தார் மீதும் நண்பர்கள் மீதும் மனிதர்கள் மீதும் யார் ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்கின்றாரோ அதுவே இறைவனை நெருங்கக்கூடிய வழியாக இருக்கிறது என்று வள்ளலார் அவர்கள் கூறினார்கள். இங்கே நம்மிடையே பேசிய நம்முடைய மஸ்ஜிது சேவை குழுவினுடைய அமைப்பாளர் சையத் இப்ராஹிம் திருமறை குரானிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து ஓதினார்கள். அதாவது திருமறை குரானில் நரகம் சொர்க்கம் என்று இறுதியாக இரண்டு இடம்பெறுகின்றது. நரகத்திற்கு யார் செல்கிறார் என்றால், யாரிடத்திலே ஓரளவு வசதி வாய்ப்புகள் இருந்து இறைவன் அவனுக்கு செல்வத்தை வழங்கும் பொழுது அதை அவன் கஞ்சத்தனம் செய்து மறைத்து கொண்டு பிறருக்கு வழங்காது தடுத்து விடுகின்றானோ அவன்தான் நரகத்தை அடைவான் என்று அவர் கூறினார்கள். அதான் அதற்குண்டான அந்த வசனம் வலா எகுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், அதாவது அரைத்தல்லது யுகதி பித்தின் என்று நீங்கள் ஓதுவீர்கள். தீர்ப்பு நாளை பொய்யாக்கக்கூடியவன் யார் என்றால், அதாவது இந்த தீனை பொய்யாக்கக்கூடியவன் யார் என்றால் ஃபதாலிக்கல்லது எதுவுல் எத்தீம் என்று கூறப்படுகிறது. அவன் அனாதைகளை கண்டுகொள்ள மாட்டான், ஏழை எளியவர்களை அனாதைகளின் பக்கம் அவன் வரமாட்டான். வலா எகுல்லு அலா தஆமில் மிஸ்கின், ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று எகுல்லு, அதாவது அவன் அதை போதிக்கவும் மாட்டான், தூண்டவும் மாட்டான், இவன்தான் நரகவாதி என்று திருமறை குரானில் கூறப்படுகின்றது. அதாவது தான் தன்னால் இறைவனிடமிருந்து தனக்கு கிடைக்கப்பட்ட செல்வத்தை மறைத்து கொண்டு ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்க எவன் மறுக்கின்றானோ அவனே இறைவனுடைய சன்னிதானத்தில் மிகப்பெரிய குற்றவாளியாக இறைவனின் பார்வையில் அவன் கருதப்பட்டு நரகத்தில் அவன் எரியப்படுவதாக திருமறை குரான் நெடுகிலும் பல்வேறு அத்தியாயங்களை நீங்கள் பார்க்கலாம். சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் யார் என்றால் அதுவும் திருமறை குரானில் கூறப்படுகின்றது. அத்தகைய சொர்க்கத்தை அடையக்கூடியவர்கள் எத்தகையவர் என்றால் அவர்கள் இறைவன் மீது கொண்ட அன்பினால் நேசத்தால் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் உணவளிப்பார்கள், அவர்களுக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆக ஏழை எளியவர்கள் பலனடை பலனடையக்கூடிய எந்த ஒரு நற்செயலும் அறச்செயலும் இன்பமே என்று திருவள்ளுவர் அவர்கள் கூறுகிறார். வாழ்வில் இன்பம் என்பது ஏழை எளியவர்களுக்கு பலனளிக்கக்கூடிய நற்செயல்களில் யார் செய்கிறாரோ அதுபோன்று இன்பம் வேறொன்றும் இல்லை என்று வள்ளுவம் கூறுகிறது. ஆகவே இந்த சில விஷயங்களை நாம் அனைவரும் நம் மனதில் கவனத்தில் கொண்டு வரக்கூடிய காலங்களில் இந்த அறநெறியையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றி வாழும் பொழுது இந்த அறநெறிகளை அதிகம் அதிகம் கடைபிடிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த இந்த நிர்வாகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாம்.